ஓம் சிவமகா வாலைச்சித்தாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. அமுதமாய் அரும் ஞானமதை அனைவருக்கும் பகிரும் பறையின் மைந்தனாம் கணபதியின் பாதம் வணங்கி, ஆற்றலாய் அளவற்ற ஞானமதை அகிலத்திற்கு கொடுக்க சிவமகா வாலைச்சித்தன் என்னும் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை அகத்தியனுக்கு கொடுத்த அருமுகனாம் தேவியின் மைந்தனை வணங்கி, யாம் தேவதச்சன் விஸ்வகர்மா அதிகாலை இவ்வாசிதனை சிவமகா வாலை சித்தனுடைய வளர் இலை ஆதி கைலாய சிவசூட்சம நூலுக்குள்ளிருந்து ஆசி உரைக்க அகத்தியனின் பாதுகாப்பில் இருக்கும் இந்நூலில் அகத்தியன் அனுமதியோடும் யாம் வந்து இவ்வதிகாலை ஆசிதனை அனைவருக்கும் சிவசபை ஆசானாம் சிவமகா வாலை சித்தனுக்கும் அவன் பால் அவனோடு இணைந்து வழி நடக்கும் சீடர்களுக்கும் யாம் நல்ல ஆசிதனை வழங்க விஸ்வகர்மா அகமகிழ்வோடு வந்தமர்ந்தோம். ஏன் இன்று விஸ்வகர்மா இவ்வதிகாலை வேளையில் வந்து ஆசி உரைப்பதின் நோக்கம் என்ன? யாம் உரைப்போம். எம்போகன் உரைத்து விட்டானையா என்று உண்மைதனை. அண்டங்களை தாண்டி பறக்கின்ற அவ் சகடைகளை விஸ்வகர்மாவின் தலைமையில் உருவாக்கப்படுகின்றன என்ற நிலைதனை அனைவருக்கும் உடைத்து எறிந்து தெரிந்து தெளிவித்து விட்டான் விஸ்வாமித்திரனின் முன்னிலையில். அதை சிவமகா வாலைச்சித்தனும் கேட்டுவிட்டார். ஆனால் அதை விஸ்வகர்மா உறுதி செய்ய வேண்டும் அல்லவா? விஸ்வகர்மா என்றால் எவன், அது யார் என்று கூட தெரியாத பலருக்கு யாம் உரைக்க வேண்டுமோ? யாமே தேவர்கள் பயன்படுத்தும் அப்பெரும் சாதனங்களை எல்லாம் செய்கின்ற உயர் தச்சன் என்று யாம் உரைப்போம். இத்தச்சனுடைய வேலை தேவலோகத்தில் சிறப்பாய் சிறந்தேறி வருகின்ற இவ்வேளைதனில் தேவலோகத்தையே மிஞ்சுகின்ற தேவாதி தேவ ஆற்றலை எல்லாம் வைத்து வழி நடத்துகின்ற இச்சிவசபையில் எம்பணி இல்லாமல் இவ்வாறு இச்சிவசபையில் வருங்காலமதில் எவ்வித மாற்று வேற்று மற்றவர்களை யாம் கொடுக்கும் அக்கருவிகளை பயன்படுத்தி ஆள நினைக்காது அமுதமாய் அவர்களுக்கு நற்பயன்களை மட்டுமே யாம் கொடுப்போம் என்ற உயர் சிந்தனை கொண்ட சீடர்கள் நூல் தாங்கிய சீடர்களாய் நூல் தாங்கா நிலையிலும் ஆனால் அவ்வாறு உயர் நிலைதனை அடைந்த சீடர்கள் அனைவருக்கும் நூலானது சிவமகா வாலைச்சித்தனுடைய ஆற்றலினால் பகிரப்படும்.
அவ்வாறு பகிரப்படுகின்ற வேளையில் இவ்வுலகில் இருக்கின்ற கலியானது அழிக்கப்பட்டு புண்ணிய பூமியாய் இப்பூ உலகமானது விளங்குகின்ற அவ்வேளைதனில் எம்முடைய சகடைகள் எல்லாம் இச்சிவசபையிலே வரிசை கட்டி நிற்கும் ஐயா பயணிக்க. அன்று அகத்தியன் உரைத்தானே எவரேனும் கேட்டீரா என்று யாம் அறியோம். அதில் அவன் உரைத்தான், சீடர்கள் சிலர் ஆழி தாண்டி பயணிப்பர், சிலர் ஆகாய மார்க்கமாக பறந்து பயணிப்பர், சிலர் நடைபயணமாக சச்சங்க விழாவிற்காக பயணிப்பர், சிலர் அண்டங்களை தாண்டி பயணிப்பர். அது எம் சகடைகள் என்று யாம் உரைப்போம் ஐயா அகமகிழ்வோடு. அச்சகடையின் வடிவமைப்புதனை இவ்வளர் இலை நூலாக இருப்பினும் அகத்தியனின் அனுமதிப்பால் சிவமகா வாலை சித்தனுடைய ஆற்றலின்பால் யாம் காண்பிக்கின்றோம் ஆசானிடம் உரைக்க கூறி. அதன் அமைப்பு இருக்கின்றதே, அது பார்ப்பதற்கே அவ்வளவு அருமை என்று இவன் உரைக்கின்ற அந்நிலையை உணர்கின்றோம். இதேபோல் ஆகாயத்தில் மட்டுமல்லாது வருங்காலங்களில் ரதங்கள் போன்ற அமைப்புகள், நீங்கள் வேண்டுகின்ற தரைகளில் செல்கின்ற அவ்வமைப்பு போன்ற அமைப்பையும் எம்மால் உருவாக்க முடியும், உருவாக்கி இருக்கின்றோம். அதுவும் சிவசபையில் வருங்காலங்களில், ஏதோ 20-30 வருடங்களில் அல்ல, யுகமதில் கலியில்லா நிலையில் அனைவரும் நல்நிலையில் இருக்கின்ற அவ்வேளையில் அனைவரும் நலமாக இருக்க வேண்டும் என்று அனைவரும் நினைக்கின்ற அவ்வேளைதனிலே எம் சகடைகள் இச்சபையில் வரிசை கட்டி நிற்கும். இல்லை என்றால் இவர்களின் புத்தி யாம் அறிவோமே, என்ன செய்வீர்? சிறிது சிறிதாக சிவமகா வாலை சித்தனுக்குள் இருக்கும் சிவம் போட்ட பிச்சையில் கிடைத்த சிறு ஞானத்தை வைத்து கொண்டு ஆடுகிற ஆட்டமடா. அதற்கு முன்பு எம் சிவமே வந்து எமக்குரைத்த அதிசூட்சுமமிக்க அவ்வாகனங்களை உருவாக்குகின்ற அந்நிலைகளை எல்லாம் யாம் உரைத்தால் இவர் தாங்குவாரா? இல்லை என்றால் அதனையெல்லாம் கேட்டுக்கொண்டு அமைதியாகத்தான் இருப்பாரா? யாம் இதை செய்து இவனை அடக்க வேண்டும், விட்டால் தேவர்களிடமே சண்டைக்கு வரும் அளவிற்கு ஆணவம் பிடித்த கலியடா இது. அதற்கு யாம் விடுவோமா? எம் திருமுருகன் விடுவானா? விடவே மாட்டோம். இவ்வாதி கைலாய சிவசூட்சம நூல் இருக்கும் வரை இனி இவ்வுலகில் போர் என்பதே நடக்காத ஓர் நிலைதனை நிகழ்த்தி அனைவரையும் புண்ணிய நிலைக்கு உட்படுத்தி இப்பாலகனுக்குள் கொங்கணனும் பாம்பாட்டியும் காலையில் இருந்து உரைக்க வேண்டும் உரைக்க வேண்டும் என்று இவனை உந்தி கொண்டு இருந்த வேளையில் அகத்தியன் அன்று போகன் உரைத்ததை நீர் வந்து ஊர்ஜிதமாய் உரைத்து அனைவருக்கும் அறிவி என்று ஆசி வழங்கிய அந்நிலைக்கு அகத்தியனுக்கு நன்றி கூறி சிவமகா வாலை சித்தனுக்கும் யாம் தலைவணங்கி நன்றி கூறி இவ்வாதிகைலாய வளர் இலை நூலின் உடல் நிலையில் உள்ள பாதைகளெல்லாம் வேறறுக்கின்ற அவ்வாற்றல்தனையும் யாம் வழங்கி ஆதிகைலாய சிவசூட்சம நூல் இவ்வளர் இலை நூலை போல உலகெங்கும் அனைவர்களுக்கும் உள்ளும் வேரூன்றி வளர்ந்து கொண்டு இருக்கின்றது என்ற நிலைதனையும் ஊர்ஜிதமாய் உரைத்து வருங்காலங்கள் அனைத்தும் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை பற்றி பேசும் உயர் உன்னத காலங்களாக மட்டுமே விளங்கும் என்ற உயர் நிலைதனை உணர்த்தி சிவமகா வாலை சித்தனுக்கு நல்லாசியும் அவன் கொள்கைதனை தனது கொள்கையாய் ஏற்று வலம் வரும் உண்மை சீடர்களுக்கு யாம் நல்லாசிதனை விஸ்வகர்மா வழங்கி அகமகிழ்வோடு இப்பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபையின் முன்னேற்றத்திற்கான அவ்வாசிதனையும் வழங்கி ஆதிகைலாய இவ்வளர் இலை நூலிலிருந்தும் இனி பெரு நூட்களிலிருந்தும் அழைத்த கணம் யாம் வந்து ஆசி உரைப்போம் என்ற நிலைதனை சிவமகா வாலை சித்தனுக்கு அன்போடு யாம் தெரிவித்து ஆதிகைலாய சிவசூட்சும நூலுக்குள் இருந்து அகமகிழ்வோடு உரைத்ததை இவ்வளவு நேரம் தன்னுடைய தவநிலைதனை உயர்த்தி அமர்ந்திருக்கும் இவ்பாலனுக்கு யாம் ஆசிதனை வழங்கி அகமகிழ்வோடு சிவமகா வாலை சித்தனுடைய அடிவணங்கி அகத்தியனின் அடிவணங்கி யாம் அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம் விஸ்வகர்மா. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபை திருவடிகள் போற்றி.